Jaya Jaya Sankara Harahara Sankara. பிரதோஷத்தின் தத்துவம் மற்றும் முக்கியத்துவத்தை பற்றி மகா பெரியவா சுருக்கமாக விளக்கியுள்ளார். அது என்ன என்பதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவுக்குள் செல்லலாம். பிரதோஷ காலம் சூரிய அஸ்தமனத்துடன் தொடங்குகிறது. இந்த பிரதோஷ நேரம் பரமேஸ்வரரை வழிபட உகந்தது. அதாவது ஈஸ்வரனை தனதாக்கிக் கொள்ளும் நேரம் மிகவும் மங்களகரமானது. உலகம் முழுவதும் ஓய்வெடுக்கிறது. இந்த நேரத்தில் ஈஸ்வரனிடம் மனதும் ஓய்வெடுக்க வேண்டும். இதுநாள் முடிவடையும் மற்றும் மாலை ஆரம்பம். படைப்பு முடிந்து தன் சுயத்தில் ஓய்வெடுக்கும் நேரம். வில்லிலிருந்து விடுபட்ட அம்புகளை விலக்கும் மந்திர சக்தியைப் போல ஈஸ்வரன் இந்த நேரத்தில் அவனால் உருவாக்கப்பட்ட அனைத்து சக்தியையும் திரும்ப பெறுகிறான். ஈஸ்வரன் அனைத்தையும் தன்னுள் உள்வாங்கிக் கொள்வதால் ஈஸ்வரனை தவிர வேறு எதுவும் இல்லாத காலம். சூரிய உதயத்தில் படைப்பும் சூரிய அஸ்தமனத்தில் கலையும் நிகழ்கிறது. இரவு தொடங்கும் நேரம் பிரதோஷம் எனப்படும். அதனால்தான் ஒவ்வொரு இரவும் கலைக்கும் நேரம் என்று அழைக்கப்படுகிறது. உருவாக்கம் மற்றும் கலைத்தல் ஒவ்வொரு நாளும் இரவு நடக்கிறது. இந்த பிரதோஷ நேரத்தில் பறவைகளும் பசுக்களும் ஓய்வெடுக்கின்றன. குழந்தைகள் கூட விளையாடுவதை நிறுத்திவிட்டு வீட்டில் இருப்பார்கள். சூரிய ரஷ்மிகள் அடங்கிக் கொள்கின்றன. பூத பிசாசுகள் கூட ஒடுங்கிவிடும் காலம் சாயந்தரம். நாம் எங்காவது சங்கீதம் என்றால் ஓடி கூட்டமாக சேர்ந்து விடுகிறோம். சினிமா கொட்டகையிலும் கூடிவிடுகிறோம். அந்த பிரதோஷ காலத்தில்தான் பகவான் பரமேஸ்வரன் ஆனந்த நர்த்தனம் ஆடுகிறான். அந்த காலம்தான் சித்தத்தை ஏகாந்தமாக லயிப்பதற்கு தகுந்த காலம். ஒருவராக இருந்து நித்திய பிரளய நேரத்தில் நடராஜ நடனம் செய்கிறார். எல்லாம் அதில் லயித்து விடுகிறது. அப்போது சஞ்சாரம் செய்யும் பூத பிசாசுகள் கூட அந்த நர்த்தனத்தில் லயித்து யாருக்கும் உபத்திரவம் கொடுக்காது. அது கண்கட்டு வித்தை போல நடக்கிறது. கூத்தாடி யாருடைய கண்களையும் கட்டுவது இல்லை. ஆனால் பார்த்து கொண்டு இருக்கும்போதே நம் மனசையும் கண்களையும் வேறொன்றில் ஆகர்ஷித்துவிட்டு தான் நினைத்ததை செய்து விடுகிறான். உஷக்காலத்தில் ஹரிஸ்மரணையும் சாயங்காலத்தில் சிவநாம ஸ்மரணையுமே உகந்தவை. நடராஜமூர்த்தியின் நாமாவை உச்சாரணம் செய்ய பிரதோஷ வேலைதான் முக்கியம். இப்படி சிவனை வழிபடுவதற்காகத்தான் கோயில்களை கட்டினார்கள். சிவபஜனை செய்வதற்கு எல்லோரும் அவரவர் வீட்டில் வசதி இருக்காது. அதற்காகத்தான் பெரும் சிவன் கோயில்களை கட்டினார்கள்.
பிரதோஷ வேளைகளில் பரமேஸ்வரன் உலக சக்தி முழுவதையும் தன்வசம் ஒடுக்கிக் கொண்டு நர்த்தனம் செய்யும் வேளையில் நாம் ஈஸ்வரனை வழிபட வேண்டும். இவ்வாறு மகா பெரியவா பிரதோஷத்தின் மகிமையையும் அதன் முக்கியம் பற்றியும் கூறியுள்ளதை கேட்பதற்கு நாம் மிகவும் பாக்கியம் பண்ணியிருக்க வேண்டும். பெரியவா தன்னிடம் கஷ்டம் என்று வரும் பக்தர்களை சிவன் ஆலயங்களுக்கு வேண்டிய உதவியை, குறிப்பாக பழமை வாய்ந்த ஆலயங்களுக்கு உதவி செய்யும்படி அறிவுரை வழங்குவார். மேலும் பிரதோஷ வழிபாடு பெரியவாளுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. மாதந்தோறும் ரெண்டு பிரதோஷ நாட்கள் உண்டு என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. எந்த பிரதோஷத்தையும் தவறவிடாமல் சிவாலயம் செல்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மகா புண்ணியம் என்கிறது ஞான நூல்கள். பிரதோஷ நாளில் நந்தி தேவருக்கு வில்வம் சாத்தி அபிஷேகப் பொருட்கள் வழங்கி வழிபடுவது நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் பல நல்ல பலன்களை வழங்கும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். சரி, தொடர்ந்து எந்த கிழமையில் வரும் பிரதோஷம் என்னென்ன பலன்களை தரும் என்பதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஞாயிறு பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்திற்கு மறக்காமல் சென்று தரிசிக்க வேண்டும். இதனால் சூரிய பகவானின் அருள் கிடைக்கப் பெறலாம். ஞாயிறு பிரதோஷம் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர உதவும் மற்றும் தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். திங்கள் பிரதோஷம். திங்கள் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்று மிகவும் சிறப்பாக அழைக்கப்படுவது ஒன்று. சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் திங்கள் பிரதோஷ வழிபாடு செய்ய சிறப்பு பலன் பெறலாம். இதனால் மன நிம்மதி, மகிழ்ச்சி, மன வலிமை பெருகும். செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள் மற்றும் செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் அவசியம் வணங்க வேண்டியது. இது மனிதனுக்கு வரக்கூடிய ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம். செவ்வாய் பிரதோஷம் பித்ருதோஷம் விலகும், முன்னோர் ஆசி கிடைக்கும். செவ்வாய் பிரதோஷம் அன்று வைத்தீஸ்வரன் கோயில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சத்தியம். புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்கள் மற்றும் புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வணங்க வேண்டியது. புதன் பிரதோஷம் வழிபாடு செய்தால் கல்வி சிறக்கும், அறிவு வளரும், கலைகளில் விருத்தி ஏற்படும். வியாழன் பிரதோஷம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு திசை நடப்பவர்கள் மற்றும் குருவை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வணங்க வேண்டியது. இதனால் குருபலன் கூடும், கிரகதோஷ தீமை குறையும். வெள்ளி பிரதோஷம். சுக்கிர திசை நடப்பவர்கள் மற்றும் சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வணங்க வேண்டியது. இதனால் உறவு வலுப்பெறும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறலாம்.
சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமை வரும் பிரதோஷத்தை சனி பிரதோஷம் என்று சொல்ல மாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்றே சொல்வார்கள். எந்த திசை நடந்தாலும் சனி மகா பிரதோஷத்திற்கு சிவன் கோயில் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மகா புண்ணியம். ஏழரை சனி, அட்சம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பம் விலக சனி மகா பிரதோஷ சிவன் வழிபாடு செய்யுங்கள். ஒரு சனி மகா பிரதோஷ வழிபாடு நூத்தி இருபது வருடம் பிரதோஷம் சென்ற பலன் தரும் என்கிறது சிவாகமம். சனி மகா பிரதோஷ வழிபாடு பஞ்சமா பாவமும் போக்கும். சிவன் அருள் கிடைத்து பரிபூர்ணமாய் வாழலாம். இதனை கேட்கும் நாம் அனைவரும் மகா பெரியவா அறிவுரைப்படி அனைத்து பிரதோஷமும் தவறாது சிவன் ஆலயம் சென்று வழிபடுவோம். சிவனின் அருளுக்கு பாத்திரம் ஆவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.